Ah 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 ah.
Hello viewers, welcome to Marittas Creative Food. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது green chicken gravy. அடுத்த சுவையான tasty யான recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? simple தாங்க, வாங்க recipe க்குள்ளே போகலாம். chicken 1 கிலோ எடுத்திருக்கேன். அதில் உப்புத்தூள், கல் உப்பு யூஸ் பண்ணுறேன். கல் உப்பு தண்ணியில் கரையிற வரைக்கும் chicken ஐ நல்லா கழுவணும். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இதை நல்லா வாஷ் பண்ணணும். ஒரு 3-4 தடவை வாஷ் பண்ணுங்கள். அப்போ தான் அது வந்து நல்லா சுத்தமாகி அந்த கவுச்ச ஸ்மெல் போகும். மஞ்சத்தூள் கவுச்ச ஸ்மெல் போகிறதுக்காக தான் போடுறோம். அடுத்து கழுவுனதுக்கப்புறம் தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு இதில் மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் கல் உப்பு, அப்புறம் மஞ்சத்தூள் தேவையான அளவு போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் கருவேப்பிலை, புதினா, இங்கே புதினாக்கு பதிலாக நான் புதினா பொடி யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு 2 பச்சை மிளகா, அதுக்கப்புறம் இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணது, பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிட்டு இந்த chicken இல் நம்ம அதை போடணும். போட்டுட்டு எல்லா பக்கமும் படுற மாதிரி chicken நல்லா வந்து ஊறுறதுக்கு இதை மேரினேட் பண்ணி வச்சுக்கணும். இதுதான் green சிக்கனோட பேசிக்கு. அதனால் நல்லா வந்து எல்லா பக்கமும் எந்த ஒரு இதுலேயும் விடாமல் எல்லாத்துலேயும் வந்து நம்ம படுற மாதிரி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 2 இல்லை 3 மணி நேரம் வைக்கணும். அதுக்கப்புறம் ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு அது வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு அதையும் நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் தக்காளி ஜூஸ் கொஞ்சம் எடுத்து, அதாவது தக்காளி 2 கட் பண்ணி அதில் ஜூஸ் எடுத்து அதையும் ஊற்றணும். அதுக்கப்புறம் தான் கொத்தமல்லி என்ன பண்ணணும், மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி இந்த வெங்காயம் நல்லா வெந்ததுக்கப்புறம் அதில் ஊற்றணும். இதை நல்லா கிளறி ஒரு 10 நிமிஷம் வேகிற மாதிரி வச்சுட்டு இதை எடுத்து தனியாக வச்சிடணும். chicken வந்து ஒரு அரை வேக்காடு வேக வச்சதுக்கப்புறம் இந்த கொத்தமல்லி, வெங்காயம் அந்த சாறு எடுத்து இதில் போட்டுட்டு தண்ணி வச்சு இன்னும் கொஞ்சம் அந்த chicken நல்லா முழு வேக்காடு ஆகிற வரைக்கும் வச்சோம்னா நமக்கு நல்ல ஒரு green கலர் இது கிடைக்கும். அதுக்கப்புறம் பூண்டு போட்டு இந்த பூண்டு வேகிற வரைக்கும் சிக்கனை வச்சுட்டு எடுத்தோம்னா green chicken ரெடி. நல்ல green கலர் கொடுக்குங்க. டேஸ்ட் பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். Thanks for வாட்சிங்.